அதிமுக செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தமிழர் எழுச்சி பயணம் தாராபுரம் வருகை முன்னிட்டு முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனை கூட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி புரட்சித் தமிழர் எழுச்சி பயணம் செப்டம்பர் 11-ஆம் தேதி அன்று வருகை தர உள்ளார். அவரை வரவேற்கும் முன்னேற்பாடுகள் தொடர்பாக தாராபுரம் முருகன் மண்டபத்தில் அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி. மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அதிமுக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்துடன் நடைபெறும் எடப்பாடி பழனிசாமி பயணத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பூர்ண கும்ப மரியாதையுடன் வரவேற்க கேரளா சண்டி மேளம், தமிழக தப்பாட்டம், பறையடி, மயிலாட்டம், வானவேடிக்கை, பிளாக்ஸ், பேனர், போஸ்டர் உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யவும் மக்களை ஒன்று திரட்டவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் அஇஅதிமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்றும் திருப்பூர் மாவட்டத்தை அதிமுகவின் வலுவான கோட்டையாக மாற்ற வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக அவைத்தலைவர் பி.கே. ராஜ், மாவட்ட கழக இணைச் செயலாளர் சத்யபாமா, ஒன்றிய செயலாளர்கள் ஜி.ஆர். பாலகுமரன், குண்டடம் செந்தில்குமார், கோவிந்தாபுரம் ரமேஷ், மூலனூர் செல்வகுமார், செல்வரத்தினம், நல்லம்பாளையம் செல்வகுமார், தமாக காளிதாஸ், பாஜக சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் தாராபுரம் அஇஅதிமுக நகர செயலாளர் ராஜேந்திரன் நன்றி கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
நம் பகுதிக்கு 2026இலே முதலமைச்சராக ஆகக்கூடிய நம்முடைய தலைவர் எடப்பாடியார் அவர்களை நம் பகுதிக்கு வரும்போது நம்முடைய பகுதியில் எவ்வாறு சிறப்பான வரவேற்பு கொடுப்பது என்று குறித்து நம்முடைய தேச
மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் ஆசியோடும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களின் ஆசியோடும் நம்முடைய தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படியும் இங்கு வருகை புரிந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியின் இன்று தமிழகம் முழுவதும் மக்களால் மிக சிறப்பாக வரவேற்கப்படுகிறது, போற்றப்படுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய நிர்வாகிகள் இல்லாமல் தன்னெழுச்சியாக மக்கள் நம்முடைய கொங்கு மண்டலத்திலே வருகின்ற 9ஆம் தேதியிலிருந்து கோவையில் ஆரம்பித்து 10ஆம் தேதி பொள்ளாச்சியிலே முடிச்சு 11ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியிலும், 5 மணிக்கு தாராபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தலைவராக, இந்த மூன்றாம் தலைமுறை தலைவராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவிற்கு பின்னால் தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய வலிமைமிக்க தலைவர் எடப்பாடியார் அவர்கள் தாராபுரத்துக்கு வருகிறார்கள். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இதுவரை கிட்டத்தட்ட 125 தொகுதிகளுக்கு மேல் சுற்றுப்பயணத்தை முடித்துள்ளார்கள். மக்கள் வருகின்ற 2026 தேர்தலிலே இரட்டை இலைக்கு வாக்களித்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக்க தயாராக இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தாராபுரம் சட்டமன்ற தொகுதி கண்டிப்பாக வருகின்ற 2026 அதிக வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெறும். யார் வேட்பாளராக இருந்தாலும் கண்டிப்பாக 2026 தேர்தலிலே திருப்பூர் மாவட்டத்திலே அதிக வாக்குகளை பெற்ற தொகுதியாக தாராபுரம் இருக்கும். உண்மையிலேயே எனக்கு தெரிந்து தாராபுரம் தொகுதி நிர்வாகிகள் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள், மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள், மிக அர்ப்பணிப்போடு பணியாற்றக்கூடியவர்கள். நான் சும்மா சொல்ல, இவங்களை புகழ்றதுக்காக சொல்ல, ஏன்னா நான் வேலைன்னு வந்து எவ்வளோ டைட்டாக வந்து ஒர்க் வேலை வாங்குவோம். ஆனால் உண்மையிலேயே தாராபுரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். இதில் பாதி பேர்த்துக்கு மேலே 75% புதிய நிர்வாகிகள் அனைவரும் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். எனவே நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வருகை மாலை 5 மணிக்கு. நீங்க சரியா உங்களுடைய ஒன்றிய செயலாளர்லாம் தனியாக ஆலோசனை பண்ணி அந்தந்த ஒன்றியத்தில் வந்து உங்களுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கி எப்படி வரணும், வண்டி வந்து இறக்கி விட்டுட்டு வண்டி வந்து அழகிய ரோட்டுக்கு தான் போகணும் திருப்பி.
ஆமாம், அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், நகர செயலாளர்கள் கரெக்டாக ஆலோசனை பண்ணுவாங்க. சரியா லாஸ்ட் டைம் அண்ணன் முதலமைச்சராக இருக்கும்போது வர்றப்போ நம்ம லேட்டாக வந்து பாதி பேருக்கு மேலே உள்ளே வர முடியல. 2021ல நம்ம வந்து காலதாமதமாக எல்லாம் நீங்கள் வந்ததுனால பாதி வண்டிக்கு மேலே உள்ளே வர முடியல. எல்லாமே மூலூர்லேருந்து வந்த வண்டியில பாதி வண்டி. உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் SP Velumani அண்ணன் அவர்களின் ஆலோசனைப்படியும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நம்முடைய புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் வருகின்ற 11ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் தாராபுரம், நம்முடைய தாராபுரம் தொகுதி கால சூழ்நிலை 2 தேர்தலிலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளோம். கடந்த தேர்தலிலே நம்முடைய மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் முருகன்ஜி அவர்கள் 1300 ஓட்டுல 700 ஓட்டு வாங்கி தான் நம்ம ஜெயிச்சிருப்போம். ஜஸ்ட் மிஸ், ஏமாந்துட்டோம். ஆனால் அந்த தவறை உணர்ந்து மக்கள், தாராபுரம் தொகுதி மக்கள் இரட்டை இலைக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். கண்டிப்பாக வருகின்ற 2026 தேர்தலிலே திருப்பூர் மாவட்டத்திலேயே அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற தொகுதி தாராபுரம் தொகுதியாக தான் இருக்கும் கண்டிப்பா. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையான தாராபுரத்திற்கு புரட்சி அந்த டயத்துக்கு எல்லாம் வந்துருங்க. கண்டிப்பா அர்ப்பணிப்புணர்வோடு ஒவ்வொருத்தர் வந்து இது தேர்தல் இல்லை, புரியுங்களா? இது வந்து தேர்தலின் ஆரம்பகட்ட பணி. இந்த இது வந்து அவங்கவுங்க வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் காண்றதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அவங்கவுங்க அந்தந்த இடத்துல அந்தந்த ஊர்லேயே வண்டி எடுத்துங்க. தேங்காய் காலத்தில் இருக்குது, மட்டமில்லை, அது மாதிரி இருக்கிறதுலாம் வந்து உள்ளூரில் எடுத்துட்டீங்கன்னா தான் வண்டிக்கு வந்து திருப்பி போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது, எளிதாக இருக்குது. எனவே அதுக்கெல்லாம் அந்தந்த ஒன்றிய செயலாளர் உங்களுக்கு தக்க ஆலோசனை வழங்கி வழிநடத்துவார்கள். எல்லாம் இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஸ்டிக்கருமே அழைப்பிதழ் ஒரு பூத்துக்கு 100 பேர் கணக்கு வச்சுக்கோங்க. சில பூத்துல வந்து கம்மியாக வருவாங்க, சில பூத்துல எச்சா வருவாங்க. ஆவரேஜ் ஒரு பூத்துக்கு 100 பேர் சொல்கிறோம். நீங்கள் வந்து அந்த அழைப்பிதழ் வந்து இன்னைக்கு எல்லாம் கொடுத்துருவாங்க, வந்தாச்சு. அழைப்பிதழ் ஒன்று கொடுங்க, ஸ்டிக்கர் கொடுங்க, கொடுத்துருவாங்க. இந்த அழைப்பிதழ் வந்து எல்லா வீட்டுக்கு இன்னைக்கே ஆரம்பிச்சிடணும். இன்னைக்கே வந்து உங்களுக்கு எல்லாம் அந்தந்த ஒன்றிய செயலாளர் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, அங்கே பூத்தில் வந்து கொடுப்பாங்க. நாங்கள் வந்து கண்டிப்பாக அங்கங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டுட்டு இன்னைக்கு எல்லா ஒன்றிய கழக செயலாளர் ஸ்லிப்பு அழைப்பிதழ் கொடுக்குற வீட்டில் இந்த டோர் ஸ்லிப் ஒட்டணும், இந்த ஸ்டிக்கரை.
டூ வீலருக்கான ஸ்டிக்கர் இது இப்போ வந்து எல்லா டூ வீலர்லையும் ஒட்டிடணும். நம்ம கட்சி டூ வீலர் எல்லாத்தையும் ஒட்டிடணும். பைக் வீலர் போய் ஒட்டிடலாம் வாசலில். நம்ம நிர்வாகியில் கார் தனியாக வந்துடும். எல்லாம் உங்களால் ஒரு 10 பேர் கூட்டு வரணும்னா கூப்பிட்டு வந்துருங்க. அது மாதிரி எல்லாம் அர்ப்பணிப்புணர்வோட மிக சிறப்பாக செய்யணும். மற்ற எல்லா வண்டி வாகன ஏற்பாடெல்லாம் அந்தந்த ஒன்றிய செயலர், பேரூர் செயலர், நகர செயலர் ரெடி பண்ணுவாங்க. எல்லாம் வந்து நீங்கள் வந்து மிக அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம் தாராபுரத்தில் மிக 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 எழுச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் அனைவரின் ஒருங்கிணைப்பும் ஒத்துழைப்பும் ஓடு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை செய்து முடிப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியில
இந்த கூட்டணியை கட்டமைப்பதிலே ஒரு முன்னணி இயக்கமாக செயல்பட்டு வந்ததை அனைத்து நிர்வாகிகளும் அறிந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் ஆகிய அனைவரையும் வரவேற்று நம்முடைய கோவை மண்டல செயலாளர், முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவராக பேரூர் கழக செயலாளர்களும் மற்றும் உள்ள கழக நிர்வாகிகள் அனைவரும் நம்முடைய வீட்டிலே நடக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்ச்சி போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா ஜி.கே. வாசன் ஐயா அவர்களின் ஆசியோடு மாநில செயற்குழு உறுப்பினர் UPK Natarajan அவர்களே, மாவட்ட செயலாளர் ஆசிரியர் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் உட்பட அனைத்து மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, சார்பணி அனைத்து சார்பணி மாவட்ட செயலாளர்களே.
அதிகமான கூட்டம் வந்தது என்கின்ற பெயரை நம்ம தொகுதிக்கும் நம்முடைய மாவட்ட கழக அனைவரும் உங்களால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவு கூட்டத்தை சேர்ந்தோம் என்றால் நம்முடைய தொகுதிக்கும் பெருமை, நம்முடைய மாவட்ட செயலாளர்.